வணக்கம். இன்றைய அதிகாரம் மெய்யுணர்தல். பொருளல்லவற்றை பொருள் என்று உணரும் மருளானா மானா பிறப்பு. பொருள் மெய்ப்பொருள் அல்லாவற்றை அல்லாதவைகளை பொருள் பொருள் என்று என்பதற்காக உணரும் அறியவும் மருளானாம் மயக்கத்தால் ஆளும் மானா மாட்சியற்ற பிறப்பு வாழ்க்கை. பொய்யானவைகளை உண்மையானவை என்று அறியும் மயக்க நிலையானது மனசோர்வையும் மனக்கவலையும் தந்து மீண்டும் பிறவி துன்பத்தை கொடுத்து மெய்யுணர்தல் இல்லாத வாழ்க்கையை அடைய வழிவகுக்கும். இருள் நீங்கி இன்பம் பயக்கும், மருள் நீங்கி மாசறு காட்சி அவர் கு. இருள் அறியாமை நீங்கி விலகி இன்ப மகிழ்ச்சி மயக்கம் உண்டாகும். மருள் மயக்கம் நீங்கி நீங்கி மாசறு குற்றமற்ற காட்சி அவர்க்கு அறிவுடையவர்க்கு. அறியாமை என்னும் மயக்க நிலை நீங்கி குற்றமற்ற மெய்யுணர்வினை உடையவருக்கு எல்லா துன்பங்களும் நீங்கி பிறவி நிலை இல்லாத வீடு பேராகிய இன்ப நிலை உண்டாகும். ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியது உடைத்து. ஐயத்தின் நீங்கி ஐயத்தினின்று விலகி தெளிந்தார்க்கு மெய்யுணர்வை அடைந்தார்க்கு வையத்தின் நில உலகை விட வானம் விண்ணுலகம் நனியது உடைத்து அருகாமை உடையது. உலக இயக்கத்தை பற்றி தனது ஐயங்களை தெளிவுற நீக்கி மெய்யுணர்வை அறிந்தவர்களுக்கு மண்ணுலகை போல விண்ணுலகம் அண்மையில் உடையதாக அமையும். ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றி மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. ஐயுணர்வு ஐந்து அறிவு எய்திய கண்ணும் அடைந்தே போதும் யாரும் இன்றே நன்மை இல்லை. மெய்யுணர்வு இல்லாதவருக்கு, உண்மை அறிவு இல்லாதவருக்கு, மெய்யுணர்வு ஆகிய உண்மை பொருளை அறியும் தன்மை இல்லாதவர்களுக்கு ஐம்பொருள் ஆகிய மெய்ப்பொருள் கண், மூக்கு, செவி, வாய், மெய் ஆகியவற்றின் மூலம் அறியும் உணர்வுகளால் பயன் ஏதும் இல்லை. என் பொருளால் எப்பொருள் எத்தன்மைக்கு ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எந்த பொருள் எத்தன்மை ஆயினும் எந்த இயல்புடையது ஆயினும் அப்பொருள் அந்த பொருளில் மெய்ப்பொருள் உண்மை தன்மை காண்பது அறிவு, காணுதல் உணர்வு. எந்த பொருள் ஆயினும் அது எந்த தன்மையுடையது ஆயினும் ஆனால் எந்த பயன் கிடைப்பது ஆயினும் அந்த பொருளின் உண்மையான இயல்பை ஆராய்ந்து அறிந்து தெளிவுபட காண்பது அறிவுடைமையாகும். கற்றின்று மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றின்று வாரா நெறி. கற்றின்று தெளிவாகி ஈண்டு இவ்வுலகில் மெய்ப்பொருள் உண்மை பொருள் கண்டார் அறிந்து கொண்டவர் தலைப்படுவார். ஏதும் மற்றும் ஈண்டு ஈண்டு இப்பிறவி இப்பிறப்பு வாழ்க்கையில் வாரா துன்பம் வாராத நெறி வழி. இவ்வுலகில் கற்க வேண்டியதையெல்லாம் கற்று மெய்ப்பொருள் உணர்ந்தவர் வீடு பேற்றினை அடைந்து மீண்டும் இவ்வுலகில் பிறந்து வாழ்க்கையில் துன்பமுறாத வழியினை அடைந்து வாழ்வார். ஓர்த்துள்ளம் உள்ளது உணரின் ஒரு தலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு. ஓர்த்து உள்ளம் தெளிய ஆராய்ந்த நெஞ்சம் உள்ளம் உணரின் இருப்பது தெளிந்து கொண்டால் ஒரு தலையா தெளிவாய் பேர்த்து உள்ள பின்பும் ஆராய வேண்டா பிறப்பு வேண்டுதல் இல்லை பிறப்பு. ஒருவனும் உள்ள மெய்ப்பொருள் மெய்யுணர்தலை ஆராய்ந்து அறிந்து உறுதியாக உயிர் வாழ்க்கையின் பொருளை உணருமானால் பின்னும் பிறப்பு இயல்பு பற்றி அவன் ஆராய வேண்டியதில்லை. பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. பிறப்பு என்னும் சொல்லப்படுவது பேதமை நீங்க அறியாமை கெட சிறப்பு என்னும் சிறப்பு என்கிற செம்பொருள் செவ்வியதான மெய்ப்பொருள் காண்பதறிவு செய்வதற் செயல். பிறப்புகளுக்கு காரணமான அறியாமை நீங்கி சிறப்பாக வாழும் வாழ்க்கை தத்துவங்களை கற்று மெய்யுணர்வை அடைய முயல்வதே அறிவார்ந்த செயலாகும். சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றெழுத்து சாதரா சாதரு நோய். சார்பு உணர்ந்து மெய்ப்பொருளை தெரிந்து சார்பு கெட மற்ற எழுத்து ஒழுகின் நடந்து கொண்டால் மற்ற அழித்து பின் கெடுத்து சாதரா பற்றமாட்டா சாதரு நோய் பற்றுகின்ற துன்பம். ஒருவன் மெய்ப்பொருள் மீதான பற்றுகளை ஒழித்து எல்லா பொருள்களுக்கும் ஆதாரமாக மெய்ப்பொருளை உணர்ந்து பிறப்புக்கு காரணமான பற்றுக்களை ஒழித்து வாழ்தல் வாழ்க்கையில் துன்பம் வந்து சேராது. காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றும் நாமம் கிடைக்கும் நோய். காமம், ஆசை, வெகுளி, சினம், மயக்கம், அறிவுடைய மயக்கம் இவை மூன்றும் மூன்றன் மூன்றினுடைய நாமம் பெயர் கெட அழிய கெடும் உளவாக நோய் துன்பம். மெய்யுணர்தல் மூலம் விரும்பி வெறுப்பு விருப்பு வெறுப்பு அறியாமை ஆகிய இவை மூன்றும் மூன்றாகி ஒழித்துவிட்டால் ஒருவனது வாழ்க்கையில் எந்த விதமான துன்பங்களும் வராமல் போகும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.